என் பேர் விஷால். ஏழு வருஷமாக நான் ஜெ பவர் லிஃப்டிங் பண்ணின்னு இருக்கேன். ஜெர்மனியில் வந்து நான் சில்வர் மெடல் வாங்கிக்கிறேன். ஏஷியாவில் வந்து கோல்டு மெடல் வாங்கிக்கிறேன். பிரதமர் வந்து என்னை பாராட்டுகிறார். இப்போ காமன்வெல்த்தில் வந்து செலக்ட் ஆகிக்கிறேன். காமன்வெல்த் காமன்வெல்த்தில் கோல்டு மெடல் வின் பண்ணுவேன். புதுவைக்கும் ஜிம்முக்கும் பெருமை சேர்ப்பேன்.
என் பேர் பாக்கியராஜ். நான் காமன்வெல்த் மெடலிஸ்ட்டு. ஏழு வருஷமாக இங்கே வந்து டே பிரேக்கர் ஜிம்மு வந்து நாங்கள் ரன் பண்ணின்னு இருக்கிறோம். இவர் ஏழு வருஷத்துக்கு முன்னாடி வந்தார். இது வரைக்கும் வந்து ஸ்பெஷல் சைல்டுன்ற ஒரு கேட்டகரி ஸ்ட்ராங் இல்லாமல் நார்மல் பசங்களை கூட பீட் பண்ணுற அளவுக்கு இப்போ நேஷ்னலில் வந்து நார்மலில் வந்து ஃபோர்த்து பிளேஸ் வந்துருக்கிறார். இருபத்தஞ்சி பேருக்குள்ள காம்படிட்டில் வந்து பவர் லிஃப்டிங்கில் ஃபோர்த்து பிளேஸ் வந்துருக்கார். இப்போ சமீபத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஜெர்மனியில் நடந்த ஸ்பெஷல் ஒலிம்பிக் போட்டியில் வந்து இந்தியா மூலியமாக ரெப்ரசன்ட் பண்ணி சில்வர் மெடல் நாலு பண்ணி.